பிள்ளையார் எல்லோருக்கும் பிடித்தமான கடவுள் அப்படின்னு கூட சொல்லலாம். யானை முகமும் பானை வயிறும் கொழு கொழு உடம்போடு கொழுக்கட்டை சாப்பிடும் பிள்ளையாரை சின்ன பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை வணங்குவார்கள். மூஷிக வாகன மோதக ஹஸ்த என்று விநாயகரை போற்றி பாடுவார்கள். தேவர்களும் கடவுளர்களும் தங்களுக்கென்று ஒரு வாகனத்தை வைத்திருப்பார்கள். முருகன் மயிலையும் சிவன் காளையையும் பெருமாள் கருடனையும் சக்தி சிங்கத்தையும் வாகனமாக வைத்திருக்க, விநாயகர் மட்டும் குட்டியான மூஞ்சுருவை வாகனமாக தேர்வு செய்தது ஏன் என்று பலரும் யோசிக்கலாம். பிள்ளையாருக்கு மூஞ்சுரு வாகனமானது பற்றியும் புராண கதை உள்ளது. இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் அந்த சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முழு முதற் கடவுளாக விளங்கும் விநாயகருக்கு இன்றைக்கு சதுர்த்தி பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி ஏன் வந்தது என்பது பற்றியும் அவரது படைப்பு பற்றியும் புராண கதைகள் உள்ளன. கஜமுகாசுரனை சம்ஹாரம் செய்ததால் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி நாளில் விநாயகர் பிறந்த நாளாகவும் கொண்டாடப்படுவதால் இன்றைய தினம் வீடுகளில் மாவிலை தோரணங்களால் அலங்கரித்து விநாயகருக்கும் அலங்காரம் செய்து அவருக்கு அவல், பொரி, பழங்கள், மோதகம், கொழுக்கட்டை படையலிட்டு பலரது வீடுகளில் வணங்குவார்கள். யானை முகமும் தலையில் இரு கொம்புகளும் உடைய கஜமுகாசுரன் என்ற அசுரன் அசுரகுல குருவாகிய சுக்கராச்சாரியரின் போதனைப்படி சிவபெருமானின் திருநாமத்தை சொல்லிக்கொண்டே பல ஆண்டுகள் காலம் கடுமையான தவம் இருந்தான். அவனது தவத்தை மெச்சிய சிவபெருமான் அவன் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். எந்த ஆயுதத்தாலும் எனக்கு மரணம் நேரிடக்கூடாது. வஞ்சக எதிரிகளின் சூழ்ச்சியால் எனக்கு மரணம் நேரிட்டாலும் எனக்கு இன்னொரு பிறவி கிடைக்கக்கூடாது என்று வரம் கேட்டான். சிவபெருமானும் உடனே அவன் கேட்ட வரங்களை அளித்துவிட்டு மறைந்தார். வரம் பெற்ற அசுரன் சும்மா இருப்பானா? மதங்கமாபுரம் என்னும் நகரத்தை உண்டாக்கி அரசனாக ஆட்சி செய்தான். தேவர்களையும் முனிவர்களையும் கொடுமைப்படுத்தினான். தேவர்கள் அனைவரும் தன் முன்னால் நின்று தினமும் 3 வேளைகள் 1008 முறை தோப்புக்கரணம் போட வேண்டும் என்று கட்டளையிட்டான். அவர்கள் வரிசையாக நின்று தோப்புக்கரணம் போட்டே அயர்ந்து விழுந்தார்கள். அதை பார்த்து அசுரன் அகங்காரத்துடன் சிரித்தான். அரக்கனின் கொடுமைகளை பொறுக்க முடியாத தேவர்கள் பிள்ளையாரை வணங்கி தம்மை காக்குமாறு வேண்டினார்கள். விநாயகரும் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு கஜமுகாசுரனுடன் போருக்கு புறப்பட்டார். விநாயக பெருமானுக்கும் அசுரனுக்கும் இடையில் கடும் போர் மூண்டது. விநாயகர் தமது அம்புகளால் கஜமுகாசுரனின் படைகளையும் தேர் மற்றும் ஆயுதங்களையும் நொடியில் அழித்து விட்டார். ஆனால் அவரது ஆயுதங்களினால் அந்த அரக்கனை கொல்ல முடியவில்லை.
எந்த ஆயுதத்தாலும் அசுரனை அழிக்க முடியவில்லையே என்று விநாயகர் யோசித்த போது சிவபெருமான் தனது மகனுக்காக குரல் கொடுத்தார். மகனே, கஜமுகாசுரனை எந்த ஆயுதத்தாலும் கொல்ல முடியாது என்று சொல்லவே சற்றும் யோசிக்காமல் தனது வலது தந்தத்தை ஒடித்து கஜமுகாசுரனை வதம் செய்தார். நிலை குலைந்து வீழ்ந்த அரக்கன் மூஞ்சூறு போல மாறினான். அந்த மூஞ்சுருவை தனது ஞான கண்ணால் பார்த்தார் பிள்ளையார். ஞானம் பெற்ற மூஞ்சூறு விநாயகரின் பாதங்களில் வீழ்ந்து வணங்கினான். அதனை தனது வாகனமாக்கி கொண்டார் விநாயகர். பழங்காலங்களில் விவசாயமே அதிக முக்கியத்துவம் வாய்ந்த தொழிலாக இருந்தது. அப்போது எலிகள் விவசாய நிலத்தை நாசம் செய்ததால் அவற்றை வீழ்த்த விநாயகர் அவற்றை வாகனங்களாக பயன்படுத்தியதாகவும் புராண கதைகள் உள்ளன. இதே போல எலிகள் மிகவும் சிறியதாக இருப்பதாலும் அவற்றால் எந்த சிறு துளையிலும் இருள் சூழ்ந்த இடங்களிலும் நுழைய முடியும் என்பதாலும் விநாயகர் இருளை நீக்கவும் மூலை முடுக்கில் உள்ள தீய சக்திகளை அழிக்கவும் எளிதாக இருக்கும் என்பதற்காகவும் மூஞ்சிருவை வாகனமாக பயன்படுத்துவதாகவும் கூறப்படுகிறது.